ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால எந்தெந்த ராசிக்கெல்லாம் சனி வந்து ராஜயோகம் தர போறாரு?
அதாவது சனி பயிற்சி, சனி பயிற்சினாலே எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா சனீஸ்வரோட ஆயுளுக்கு அதிபதி, அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர், அனுக்கிரகம் கொடுக்கக்கூடியவர் அவர்தான். அப்போ அந்த படிப்பட்ட சனி பயிற்சி நிச்சயமாக இனிமேல் வரக்கூடிய காலங்கள் மிக அற்புதமாக இருக்கக்கூடியது. கும்பராசிக்கு நன்றாக இருக்கும். அடுத்தது ரிஷபராசிக்கு நன்றாக இருக்கும். துலாம் ராசி, ரிஷபம், துலாம், மகரம் இந்த மூணு ராசிக்கு நல்ல சாதகத்தை கொடுப்பார். ஏன்னா அவருடைய ராசிக்கு, அதாவது அவருடைய ரிஷபத்திலேருந்து சனீஸ்வருடைய நன்மையை கொடுக்கு. ரிஷபத்துக்கு ஏன் எல்லை இல்லாத நன்மையை கொடுக்குறாருன்னா அவருடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. பத்தாம் இடங்கிறது கர்மாதிபதி, பத்தாம் இடங்கிறது ப்ரொஃபஷனல், பத்தாம் இடங்கிறது ஜாப்பு. ஒரு மனிதனுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம். எங்கே எங்கே போயிட்டு வர்றீங்க, வீட்டுக்கு எங்கே வேலை இல்லாமல் வர்றீங்களே, உங்களுக்கு வேறு வேலை இல்லையான்னு வீட்டுக்காரம்மா கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குற வேலையெல்லாம் ரிஷபராசிக்கு இனிமேல் இருக்காது. வெட்டியாக சுற்றிக்கிட்டு தெரிஞ்சிங்களே, இனிமேல் வெட்டியாக சுற்றுறதுக்கான நேரம் இல்லை, இனிமேல் நான் வேலைக்கு போகிறேமா அப்படின்னு தான் வீட்டுக்காரம்மாகிட்ட நல்ல ஒரு நல்ல விதமான ஒரு ஆன்சரை சொல்லிட்டு போகக்கூடிய ராசி ரிஷபராசி. மிகவும் அற்புதமான ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதாவது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், இப்போ இருக்கக்கூடிய இடமும் அவருடைய குரு பத்தாம் இடம். அப்போ சனீஸ்வரர் ரொம்ப அற்புதமாக ரிஷபராசிக்கு நன்றாக செய்வார் கண்டிப்பாக. அப்போ என்ன செய்வார் ரிஷபத்துக்கு? செல்வத்தை கொடுப்பார். ஏன்? ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம், மனை, அசையா சொத்து, அசையும் சொத்து அத்தனைக்கும் சொந்தக்காரர் ரிஷபராசிக்காரர்கள். துலாம் ராசிக்கும் கண்டிப்பாக கடந்த காலத்தை விட இப்போ ஒரு மகத்தான காலமாக இருக்கும். ஏன்னா இதுவரை இருந்தது அஞ்சாம் இடத்துல, இதுவரை இருந்தது பூர்வ புண்ணியத்தில், இதுவரை இருந்தது குழந்தை பாக்கியத்தில். என்றைக்குமே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடு ராஜயோகம். சனி, செவ்வாய், சூரியன் எல்லாமே மூணு ஆறு எட்டு பதினொன்றில் இருக்கணும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இதுக்கு முன்னாடி துலாமில் இருந்த இடம் அஞ்சில் இருந்திருக்காரு. அஞ்சுல இருந்து என்ன செய்ய போறாரு? எதுக்கும் பஞ்சமாஸ்தானம் ஒன்றும் செய்ய மாட்டார். இப்போ எங்கே வந்துட்டார்? ஆறுக்கு வந்துட்டார். ஆறுக்கு வந்தால் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆறாக பெருகக்கூடிய நேரம். அவங்களுடைய தடைகள்லாம் நீக்கிட்டு அவங்களுக்கு எல்லா செல்வமும் கொடுக்கக்கூடிய நேரம். துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற வேலை, தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் என்ற பழமொழிக்கு முதுமொழிக்கு ஏற்ப உங்களுக்கு ஜவுளி, உங்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், உங்களுக்கு அழகு சம்பந்தப்பட்ட தொழில், வெளிநாட்டுக்கு போகிறது, அப்ராட் கண்ட்ரி, இப்படிப்பட்ட தொழில், பேக்கரி, இதெல்லாம் எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உச்சத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க.
அடுத்தது மகர ராசி. மகர ராசி கடந்த காலத்தில் கொஞ்சம் நல்லா இருந்தீங்க. இப்பயும் உங்களுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் தான் நன்மையை கொடுக்கும் சாதகத்துக்கும் சனி பயிற்சி. ஏன் உங்களுக்கு அதற்குரிய அந்த இடம் வந்து உங்களுக்கு சனி பயிற்சி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருங்கிறது. அப்போ உங்கள் ரெண்டுக்கு ரெண்டுக்கு வரும்போது கொஞ்சம் மத்தியமான பலனை கொடுக்கும். அப்போ இவ்வளவு நாள் சேமித்ததை கவனமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளவு நாளாக நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சதை தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொண்டால் நிச்சயமாக மகர ராசிக்கும் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும் சாதகத்தில்.
ஓகே, இப்போ எந்தெந்த ராசினருக்கெல்லாம் வந்து சனி பகவான் பாடத்தை கற்பிக்க போறாரு?
பாதகமாக இருக்கக்கூடிய ராசிகள் முக்கியமாக காணப்படுவது முதலாவது ராசியாக இருப்பது அதில் மீன ராசி தான். ஏன்னா மீன ராசினா உங்கள் வயதை பார்த்துக்கணும். முதல்ல நேயர்களுக்கு வந்து வயதை பார்த்துக்கோங்க, பயப்படாதீங்க. மீனம்னா ஒன்றும் கெடுக்காது. அதாவது மகரம் கும்பத்தில் இருந்த சனீஸ்வரர் எவ்வளவு ஆதிக்கம் செலுத்தினாரோ அதை விட மீனத்தில் கொஞ்சம் குறைச்சி தான் செய்வார். ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஏன் மீனத்தில் சிரிக்கிறார்னா மீனத்துக்கு அந்த மீனத்துக்கு போகக்கூடிய அதிபதி குரு. அப்போ இங்கேருந்து போகக்கூடிய சனீஸ்வரர் வந்து குருவும் சனியும் சமக்கிரகம், பகைக்கிரகம் அல்ல. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக அந்த தாட்களை குறைச்சி ஒரு சாதகத்தை எல்லாமே பாதகத்தை குறைச்சி கொடுப்பார். யார்? மீன ராசிக்கு. என்ன மீன ராசிக்கு என்னதான் நட்பாக இருந்தாலும், என்ன பகையாக இருந்தாலும், என்ன சமமாக இருந்தாலும் சனீஸ்வருடைய கரெக்டான அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுப்பார். அதனால தான் அவருக்கு நம்ம என்ன வச்சுருக்கிறோம்? துலாம் வச்சுருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். அதனால மீன ராசிக்கு ஏழரை சனீஸ்வரர் ஆரம்பிக்குது. அப்போ ஏழரைங்கும்போது நமக்கு என்ன செய்கிறாரு? கர்ம பலனை சித்திரகுப்தன் மூலமாக நமக்கு கர்ம பலனை கொடுக்குறாரு. சித்திரகுப்தன் சித்திரகுப்தன் தான் எழுதுவார், எழுதி நம்மகிட்ட கொடுப்பாரு. யார்கிட்ட? சனீஸ்வரர்கிட்ட கொடுப்பாரு. அப்போ அந்த ஏழரையில தான் கணக்கு வழக்கை பார்த்து நம்மளை என்ன பண்ணுறாரு? தண்டிக்கிறார். அப்போ அதில் முதலாக இருக்கிறது ஏழரை வருது இந்த ரெண்டு வருஷத்தில் மீனராசி. அப்போ மீனராசிக்கு வயதை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வயதுக்கு தகுந்த கண்டிப்பாக மீனராசிக்காரவங்களுக்கு திருமண வைபவம் கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய ஏழரை தான் நடக்கும். வேற அஷ்டமத்து செல்ல நடக்கும், ஏழரை நடக்கும், ஜென்மச்செல்ல நடக்கும், கண்டகச்செல். ஏன்னா சனீஸ்வரர் எல்லாரும் சொல்லுவாங்க சனீஸ்வரன் சனீஸ்வரன். ஆனால் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கும் சனீஸ்வரர் இல்லாமல் இந்த பன்னெண்டு பாவத்திலையும் பன்னெண்டு பாவத்திலையும் எந்த இதுக்கும் நடக்காது. அவருடைய அருள் இருந்தால் தான் நடக்கும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, கலையாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி. அப்போ எல்லாத்துக்கும் ஏழரைங்கும் போது முன்னெச்சரிக்கை கொடுத்து மீனராசிக்கு அற்புதமாக இருக்கும். சனீஸ்வரர் வழிபாடு, பிள்ளையாருடைய வழிபாடு, விநாயகர் பெருமான வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு நிச்சயமாக வீட்டு இருக்கிற யுகத்தில் கலியுகத்தில் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. வீட்டிலேருந்தே ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் அந்த மாதிரி நாம ஜபத்தை பண்ண அதுக்கு நிறைய பவர் உண்டு மீனராசிக்கு. அடுத்தது மேச ராசி. மேசம் இப்போ கொஞ்சம் நல்லா வந்துட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே உங்களுக்கு மீனம் மூணாவது பார்வையை பார்க்குறார் சனீஸ்வரர், மூணாம் பார்வையை மேஷத்தை பார்க்குறாரு. அப்போ மேஷத்தை பார்க்கும்போது மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டுன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, அந்த வகையில் சனீஸ்வரர் மூணாவது பார்வை நல்லா கொடுப்பார். என்ன கொடுப்பாரு? குழந்தையே கொடுப்பாரு, பொறியியல் துறையை கொடுப்பாரு, டாக்டரை கொடுப்பாரு, டிஃபென்ஸை கொடுப்பாரு, நர்ஸை கொடுப்பாரு. இதை ரொம்ப இப்போதுக்கு ரொம்ப மே வெகு விரைவாக போய் லாபத்தை சம்பாதிக்கணும்னு சொல்கிறாங்களே, என்னது? Real estate. அப்போ ரியல் எஸ்டேட்டை ரொம்ப நல்லா கொடுப்பார். ஏன்னா மூணாம் முறை பார்க்கும்போது எது வரையும் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதுக்கு அடுத்தது மிக கவனமாக இருக்க வேண்டும் மேசராசி நேயர்கள். ஏனென்றால் அடுத்து முதல் சுற்று ஏழரை வருடம் வருகின்றது. ஒரு ஏழு வயது குழந்தைக்கு ஏழரை வயசு வருது, இருபத்தஞ்சு வயசு குழந்தைக்கு ரெண்டாவது சுற்று முப்பத்தி ரெண்டுக்கு, நாற்பதுக்கு மூணாவது சுற்று. அப்போ அந்த வகையிலே மேசராசி புதியதாக எந்த தொழிலும் தயவு செய்து நேயர் பெருமக்கள் ஆரம்பிக்கக்கூடாது. வரக்கூடிய காலத்தில் முதல் சுற்றில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கோங்க, அந்தரத்தை பார்த்துக்கோங்க. மேசராசி சூரிய திசையில் சுக்கிர புத்தி நடந்தால் கவனமாக இருக்கணும். செவ்வாய் திசையில் சனி புத்தி மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ மேசராசி நேயர்களுக்கு பிற்பகுதி மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது நாம் காணவிருப்பது சிம்ம ராசி. இப்போ சனி பயிற்சியில் நீங்கள் கேட்டதில் சிம்ம ராசிக்கு பாருங்கள், மூணுமே திரிகோணம். மூணுமே நம்ம பார்க்குறது திரிகோணம். அப்போ திரிகோணம் வந்து சிம்மம் வந்து நெருப்பு ராசி. அப்போ திரு சிம்ம நெருப்பு ராசி மட்டுமல்ல, கடந்த காலத்தில் கஷ்டம், கடந்த காலத்தில் கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை, வெக்கம், மானம், சூடு, சொரணை அத்தனையும் கெடுத்தது எது? கடகம். அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி ஒரு மனிதனுக்கு வரும்பொழுது அவன் எப்படி பாடம் கற்பித்துக் கொள்கிறான் என்பதை நமக்கு ஆராய்ச்சி பண்ணி சோதனையை கொடுக்கக்கூடியதான் சனீஸ்வரன். அப்போ அந்த வகையில் கடக ராசியிலிருந்த அஷ்டமத்து சனி சிம்ம ராசிக்கு வருகின்றது. அப்போ சிம்ம ராசிக்கு வரும்போது நேயர்கள் தயவு செய்து கவனமாக கேளுங்க. கடக ராசி இருக்கிற பன்னெண்டு ராசியில் கடக ராசிக்கு மட்டும் கழுத்தை பிடிக்காது, உயிரை எடுத்துரும். ஆனால் சிம்ம ராசிக்கு கழுத்தோடு நின்றுக்கிறோம். ஏன்? சிம்ம ராசிக்கு எட்டாம் இடம் குரு, கடகராசிக்கு எட்டாம் இடம் சனி. சனியும் சந்திரனும் பகைக்கிரகம், சூரியனும் சனியும் அப்பா பிள்ளை, தகப்பன் பிள்ளை. அதாவது சூரியன் தகப்பன், சனி பிள்ளை. அதனால குருங்கிற வீட்டுக்கு வர்றதுனால சமக்கிரகம் என்பதனால கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு வரக்கூடிய அஷ்டமத்து சனி பாதிப்பு மிக குறைவாக கொடுக்கும். அதை நீங்கள் தெளிவு பண்ணிட்டு உங்கள் சுயசாதத்தை எடுத்துக்கிட்டு கவனமாக பார்த்தா கண்டிப்பாக அஷ்டமத்து சனி உங்களுக்கு பாதிப்பை குறைச்சி கொடுக்கும்.